Hi friends, welcome to Geetha samayal. நம்ம வந்து இன்றைக்கி தீபாவளி நெருக்கம் வந்துருச்சு. நம்ம வந்து இன்றைக்கி மாவெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சாதான் வந்து முறுக்கெல்லாம் சுட்டு வைக்க முடியும். அது இல்லாமல் மாவு மில்லாம் ரொம்ப பிஸி ஆகிடுவாங்க. ஓகேவா? அதனால் வந்து நான் இங்கே பாருங்கள், மாவு பச்சரிசி 1.5 கிலோ எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து துணியில் தொடச்சிட்டு அப்படியே அரைக்க கொடுத்தாலும் சரி, இல்லைன்னா கழுவிட்டு நல்லா வெயிலில் காய வச்சு நம்ம அரைக்கணும். இப்போ வந்து நான் வந்து வெயில் அடிக்குது, ஓகேவா? அதனால் நான் வந்து கழுவி தான் செய்ய போகிறோம். ஒரு கால் அவர் ஊறினா போதும், ரொம்ப ஊறணும்னு அவசியம் கிடையாது முறுக்குக்கு. ஓகேவா? அதனால் இப்போ வந்து நம்ம பச்சரிசி எடுத்திருக்கோம். இப்போ நான் 4-5 தடவை கழுவிட்டு வரேன். இப்போ வந்து நான் ஒரு 5 தடவை கழுவி வச்சுருக்கேன். உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா ஒரு கால் அவர் அப்படியே ஊற வச்சுட்டு அப்படியே வடித்தட்டி ஒரு துணியில் நல்லா வெயிலில் காய வச்சிடணும். ஓகேவா? நல்லா வெயிலில் காயணும். அப்போ தான் வந்து முறுக்கு வந்து வாசனை வராது. ஏன்னா வெயில் கொஞ்சம் கம்மியாக ஆயிடுச்சுன்னா அந்த கசுடு வாசனை வரும். அரிசி காயாட்டி ஒரு வாசனை வரும்ல, அதுமாரி வரும். அப்போ நம்ம முறுக்கில் சுடும் போது எண்ணெயில் போடும் போது கண்டிப்பாக அது வரும். அதனால தான் ஒருத்தவங்க வெயில் அடிக்கலைன்னா துணியிலேயே தொடச்சிப்பாங்க. துணியில். ஏன்னா எப்பயுமே வந்து ஐப்பசி பிறந்துட்டா தீபாவளி டைமில் மழை இல்லாமல் இருக்காது. ஒரு 2 துளியாச்சு பேஞ்சிட்டு தான் போகும். இந்த தடவை நம்மளுக்கு அப்பப்போ மழை பெய்யுது. நானே இப்போ வந்து பயந்து பயந்து தான் வந்து உங்களுக்கு கழுவி போட போகிறேன். ஓகேவா? இப்போ நான் வந்து வெயில் நல்லா அடிக்குது. நல்லா ஒரு பெரிய புடவையாக போட்டு நல்லா பரவலாக நல்லா காய வச்சுருங்க. இப்போ ஒரு இது வந்து ஒரு கால் அவர் ஊறட்டும். உங்களுக்கு டைம் இல்லைன்னா அப்படியே கூட நீங்கள் கழுவிட்டு காய போட்டுடலாம். ஓகேவா? சரியா? இப்போ வந்து இது 10 நிமிஷம் ஊறட்டும். நான் உங்களுக்கு காய போடும் போது காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கால் அவர் ஊறிடுச்சு. நான் வடித்தட்டில் போட்டிருக்கேன். இப்போ மாடியில் போட்டு காய வைக்க போகிறேன். வெயிலில் காய வச்சாச்சு. நல்லா காயணும். ஓகேவா? அப்பப்போ வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் அரிசி கழுவி போட்டிருந்தோம். நல்லா பாருங்கள் எந்த அளவுக்கு அரிசி சூப்பராக நல்லா காஞ்சி வந்துருச்சு. மழையாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் தொடச்சிக்கோங்க, கழுவி தான் போடணுன்னு இல்லை. இப்போ நேற்று நானே வெயில் அடிச்சுது, நல்லா 3 மணி வரைக்கும் வெயில் அடிச்சுது. திடீர்னு பார்த்தா பட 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 படன்னு ஒரே மழை. இப்போ வரைக்குமே மழை தான் பெஞ்சிட்ருக்கு, தூறிட்டுருக்கு. ஓகேவா? ஏன்னா கண்டிப்பாக வந்து தீபாவளி அப்போ மழை பெய்யாமல் இருக்காது. எப்பயாச்சும் ஒரு டைம் தான் பெய்யாமல் இருந்திருக்கு. எனக்கு சின்னதுலேருந்தே தீபாவளினாவே மழை தான், பட்டாசு கூட வெடிக்க முடியாது. ஓகேவா? இங்கே பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு இருக்கணும்.
அதேமாரி நைட்டு நீங்கள் வைக்கிறீங்கன்னா, அரைக்காமல் வைக்கிறீங்கன்னா ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டு இப்படி வச்சுருங்க. ஒரு கவர்லேயோ மூடி போட்டதுலையோ வச்சிங்கன்னா அந்த எண்ணெய் ஒரு மாதிரி வாசனை வரும். அதுக்காக தான். சரியா? இப்போ இது நல்லா காஞ்சிருச்சு. இது வந்து நான் சாயங்காலம் இப்போ அன்றைக்கே நம்ம அரிசியை கழுவி போட்டு அன்றைக்கே காய வச்சு இப்போ மாவு மில்லில் கொடுக்க போகிறோம். அதுக்கு நான் இப்போ 1.5 கிலோ அரிசி எடுத்திருக்கேன். என்ன, அதுக்கு 1/2 கிலோ உளுந்து. உளுந்து நீங்கள் நிறைய போட்டு செய்யுங்க, நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். எங்கள் அம்மா வந்து உளுந்து நிறைய போட்டுறனால வெண்ணெயோ அதுக்கப்புறம் வந்து போடவே தேவை கிடையாது. ஆனால் நம்ம இப்போ வந்து தான் வெண்ணெய்லாம் போடுறோம். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து வெண்ணெய்லாம் போட மாட்டாங்க. உளுந்து அப்புறம் அரிசி தான் போட்டு எண்ணெய் காயும் போது கொஞ்சோண்டு எடுத்து ஊற்றி பிணைவாங்க, சூப்பராக இருக்கும். அதனால் 1.5 கிலோ அரிசிக்கு 1/2 கிலோ உளுந்து எடுத்திருக்கேன், வெள்ளை உளுந்து. இப்போ வந்து இது நல்லா நம்ம பக்குவமாக வறுக்கணும். ஓகேவா? வறுத்துட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம உளுந்தை பாதி பாதியாக தான் போட்டு வறுக்க போகிறோம். ஓகேவா? நல்லா சட்டியை சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உளுந்தை சேர்த்துக்கோங்க. கைவிடாமல் நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். ஓகேவா? கலர் மாறக்கூடாது. உளுந்து நல்லா வறுபட்டிருக்கணும், நல்லா மணமாக இருக்கணும். கையில் எடுத்து பார்த்தா சூடு இருக்கணும், அந்த அளவுக்கு பொறுக்காத சூடு இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். எப்பயுமே வந்து 1.5 கிலோவுக்கு நீங்கள் 1/2 கிலோ உளுந்து போட்டு வறுத்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஓகேவா? இப்போ இதை நம்ம வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கலரு லைட்டாக வந்திருக்கு. நல்லா வந்து பக்குவமாக வறுத்துருக்கோம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா மணமாக இருக்குது. நம்ம அந்த அரிசி கூடயே சேர்த்துக்கலாம். ஓகேவா? நீங்கள் எடுத்து போடுற வரைக்கும் நீங்கள் இப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு டக்குன்னு எடுத்து தட்டில் கொட்டிடணும். இல்லைன்னா கீழே இருக்கிற உளுந்தெல்லாம் உங்களுக்கு கலர் வந்துடும். அதுக்கு தான் சொல்கிறது. இப்போ அதில் போட்டாச்சு. மிச்சம் இருக்கிற இந்த உளுந்தையும் வறுத்து கொஞ்சம் ஆற வச்சுட்டு போய் அரைச்சிட்டு வந்துடலாம். ஓகேவா? இப்போ அந்த உளுந்து வறுபட தான் லேட் ஆகும். இப்போ சட்டி நல்லா சூடாக இருக்கிறதுனால டக்குன்னு வறுபட்டுடும். இப்போ இதை வறுத்துட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், உளுந்து வறுத்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற வச்சுட்டு மாவு மில்லில் நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். ஓகேவா? அரைச்சோன்னே பார்க்கலாமா? ஏன்னா மாவு மில்லெல்லாம் கொஞ்சம் பிஸியாக இருக்கும். நீங்கள் இந்த 2 நாள் 3 நாளுக்கு முன்னாடியே இந்த வேலையெல்லாம் முடித்து வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு மாவு மில்லில் போய் நிற்கணுன்னு அவசியம் கிடையாது. ஈஸியாகவும் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா நம்ம அரைச்சிட்டு வந்துட்டு நல்லா ஜெலிச்சிட்டு ஆற வச்சிடணும். ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் ஆற வச்சுட்டு ஒரு டப்பாவில் போட்டு வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு இருக்கும். நீங்கள் எப்போ வேணுமோ கொஞ்சம் கொஞ்சம் கூட மாவு கசைஞ்சு சூடாக சுட்டு கூட சாப்பிட்டுக்கலாம். ஓகேவா? ஏன்னா இது தெரியாதவங்களுக்கு நான் இந்த ஐடியா சொல்கிறேன். இப்போல்லாம் அந்த வேலையெல்லாம் நான் பார்க்குறேன். அந்த மாரி தான் முன்னெல்லாம் மாவு அரைச்சிட்டு அவசர அவசரமாக மாவு அரைக்கிறது, அவசர அவசரமாக வந்து தீபாவளி 3 நாள் அப்படி வந்து முறுக்க சுடுறது, அந்த மாரி வேலை வச்சுட்டு இருந்தேன். இப்போ வந்து ஒரு 4-5 வருஷமாக, 4-5 வருஷம்னா ஃபஸ்ட்டு எங்கள் அம்மா இருப்பாங்க, அதனால் எனக்கு அதோட இது தெரியாது. இப்போ நம்ம செய்யறதுனால முன்னெச்சரிக்கையாக நம்ம செஞ்சு வச்சிடுறோம். இதுதான், வேறு ஒன்றும் இல்லை. எங்கள் அம்மா இருந்தாங்கன்னா எங்கள் அம்மா தான் வறுத்து எல்லாம் கொடுக்கணும். நான் கண்ணில் பார்த்தது தான் இப்போ நான் செய்கிறேன். ஓகேவா? இப்போ நம்ம இதை அரைக்க வேண்டியதான் ஆறட்டும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மாவு வந்து நைஸாக அரைச்சாச்சு. இருந்தாலும் வந்து நம்ம வந்து ஜல்லடை வச்சு ஜெலிச்சிக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு பிழியும் போது பட்டு பட்டுன்னு வெரியாது. ஓகேவா? ஒரே பசங்க சவுண்டாக இருக்குது, உங்களுக்கு கேட்குதா என்னன்னு தெரியல. ஃபஸ்ட்டு வந்து நம்ம பாதி மாவு போட்டு உங்களுக்கு நான் ரெடி பண்ணி காட்டுறேன். நம்ம நைஸாக தான் அரைச்சிட்டு வந்திருப்போம், இருந்தாலும் கண்டு கண்டாக உங்களுக்கு இருக்கும். நல்லா ஆற வச்சுடுங்க. ஆற வச்சுட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நான் இப்போ பாதி சுட்டுட்டு பாதி எடுத்து வச்சிட போகிறேன். ஓகேவா? அதுக்கப்புறம் டைம் கிடைக்கும் போது நம்ம சுட்டுக்கலாம். சரியா? ஈரம் இல்லாமல் வச்சுக்கணும், அப்போ தான் சரியாக இருக்கும். ஓகேவா? இது மாவு பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக பிணைஞ்சிருக்கேன். இது வந்து பெருங்காயம் கொஞ்சம் தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கேன், அதை அப்படி சேர்த்துக்கலாம். இது வந்து உப்பை வந்து நான் தண்ணியில் ஊற, ஏன்னா இந்த மாரி போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டான இதுவில் கரெக்டாக இருக்கும் உப்பு. ஓகேவா? சரியா? கொஞ்சம் வந்து ஓமம் போட்டிருக்கேன், ஒரு அரை ஸ்பூன் சீரகம். நீங்கள் கருப்பு எள்ளு வேணும்னா கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஓகேவா? எண்ணெய் வந்து கடாயில் ஊற்றி வச்சுருக்கேன். நம்ம அதுக்குள்ளே மாவை வந்து நல்லா பக்குவமாக பிணைஞ்சிக்கலாம். இப்போ வந்து தண்ணி போட்டு பிணைஞ்சிக்கலாம். நீங்கள் கருப்பு எள்ளு வேணும்னா கூட சேர்த்துக்கலாம். ஓகேவா? நான் ஓமமும் சீரகமும் சேர்த்துருக்கேன், நம்ம விருப்பம்தான். ஓகே, நான் வந்து வெண்ணெயெல்லாம் சேர்க்கலை. இப்போ வந்து நம்ம சுட சுட எண்ணெய் காய வச்சு தான் சேர்க்க போகிறோம். எண்ணெய் காஞ்சிட்டு தான் இருக்குது. நல்லா வந்து இப்போ வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி நல்லா மசாஜ் பண்ணிக்கணும். ஓகேவா? மசாஜ் பண்ணிவிட்டு நல்லா அப்படியே வந்து வெண்ணெய் மாரி இருக்கணும் மாவு. அப்போ தான் வந்து சூப்பராக இருக்கும்.
இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாக ஒரு குழி கரண்டி ஊற்றிக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு வரும் உங்களுக்கு இந்தமாரி ஊற்றும் போது. ஆனால் சூடாக இருக்கணும், பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு இருக்கணும். சரியா? இப்போ நல்லா மசாஜ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக வரும். சரியா? நல்லா இப்படி நல்லா பிளேட்டில் போட்டு இழுத்து இழுத்து பிசைஞ்சிங்கன்னு வச்சுக்கோங்க, மாவு அவ்வளோ ஒரு ஷைனிங்காக வரும். இப்போ அதே போல் நம்ம பிணைஞ்சிக்கலாம். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா மாவு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. மாவு இப்படி தான் இருக்கணும். இப்போ வந்து நம்ம முறுக்கச்சி எடுத்து வச்சுருக்கேன். என்கிட்ட வந்து இந்த 3 ஓட்டை தான் இருக்குது, அந்த மாரி இருக்குது. இப்போ இது வந்து முறுக்கச்சியில் நல்லா எண்ணெய் தடவிடுங்க. இப்போ எண்ணெய் தடவிட்டு வரலாம். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கரெக்டாக இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் தடவிடுங்க. அப்போ தான் ஈஸியாக இருக்கும். சரியா? எண்ணெய் தடவி இது இப்படி போட்டுருங்க. முடிஞ்சால் இதே போல் நீட் நீட்டாக நீங்கள், ஏன்னா ஒரே ஆளாக செய்கிறனால இந்தமாரி நீங்கள் ஒரு 5 பீஸ் இந்தமாரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா அப்படியே எடுத்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா கையில் மாவு ரொம்ப ஒட்டுச்சுன்னா நம்மளுக்கு இந்த கைப்பிடியெல்லாம் பிடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதுக்காக. சரியா? இப்போ உங்களுக்கு ஒன்றையும் நான் பிழிஞ்சு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நல்லா நல்லா மேலே தூக்கிக்கோங்க. இப்படி நீங்கள் சுற்றும் போது கண்டினியூவாக வரணும். இந்த மூணுத்தையும் இப்படி வச்சிடணும். இப்போ இது அப்படியே எண்ணெயில் போட்டுடலாம். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிட்ருக்கோம். மெதுவாக இப்படி போட்டுருங்க. ஓகேவா? ஏன்னா வந்து புதுசாக பண்ணுறவங்களுக்கு அப்படியே போட தெரியாது, அதுக்காக தான். சரியா? கரண்டியில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், 2 சுற்று உங்களுக்கு எந்த சைஸில் முறுக்கு வேணுமோ அந்த சைஸில் அப்படியே இது இந்த மூணுத்தையும் அப்படியே பிடிச்சி ஜாயின் பண்ணி விட்டுறணும். ஓகேவா? கரண்டியில் எண்ணெய் இருந்ததுன்னா டொபக்குன்னு விழுந்துடும். அதேமாரி வானொலி வந்து ஃப்ளாட்டாக இருக்கிற மாரி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து புளியில் போய் நிற்காது, மெழுக்கா கரெக்டாக வரும். சரியா? உங்களுக்கு இன்னொன்று பிழிஞ்சு காட்டுறேன். ஏன்னா நீங்கள் பார்த்துக்கிட்டே சுற்றும் போது தான் கரெக்டாக ப்ராப்பராக உங்களுக்கு வரும். எப்படி பார்த்தீங்களா? கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் அழகாக வருது. மாவு வந்து கரெக்டான பக்குவத்தில் இருந்தால் தான் உங்களுக்கு அந்த மாரி வரும்.
வெந்துருச்சுன்னா அதுவே மேலே வந்துடும். அப்போ வந்து நீங்கள் திருப்பி போடும் போது கரெக்டாக இருக்கும். சரியா? அவ்வளோதான். இப்போ எல்லா முறுக்கும் நம்ம இதே போல் தான் சுட்டு எடுக்க போகிறோம். சரியா? ஒரு சைடு வெந்துருச்சுன்னா அந்த சலசலப்பும் நின்றும். அப்போ வந்து நம்ம திருப்பிக்கலாம். சரியா? உங்களுக்கு ஈஸியாக தெரியும். இங்கே பாருங்கள், இது ரெண்டுமே வெந்துருச்சு ஒரு சைடு. இந்த பக்கம் பார்த்தீங்களா அந்த சலசலப்பு அப்படியே இருக்குது. அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த பக்கம் பாருங்கள், இந்த முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெண்டு முறுக்குமே ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் வந்து இதை திருப்பி போட்டுடலாம். ஓகேவா? சலசலப்பு அடங்கிருச்சுனாவே முறுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதுக்கு வந்து நீங்கள் வெண்ணெய் போடணுன்னு அவசியமே கிடையாது. சூப்பராக இருக்கும். நீங்கள் நல்ல சூடான எண்ணெயில் நீங்கள் மாவு கொஞ்சம் பிணைஞ்சிட்டிங்கன்னா அழகாக வரும். சரியா? இப்போ இந்த முறுக்கும் சலசலப்பு அடங்கணுன்னு எடுத்துடலாம். சரியா? இப்போ வந்து இந்த முறுக்கையும் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நான் எல்லா முறுக்கும் உங்களுக்கு சுட்டுட்டு காட்டுறேன். ஓகேவா? எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் வந்து முறுக்கு நல்லா பொரிஞ்சு சூப்பராக வரும். சரியா? மாவு வந்து நம்ம பிணையிறது நம்ம மாவு குழியிலேருந்து வருது பாருங்கள். அப்போ வந்து கட்டாகக்கூடாது. நீங்கள் வந்து மாவை கொஞ்சம் என்ன தான் நைஸாக அரைச்சாலும் ஜெலிச்சுக்கோங்க. சரியா? சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. சாமியாண்ட வச்சாச்சு. ஒன்று சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ நல்லாயிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணுங்கள். கலரும் இருக்குது, நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. ஆற ஆற நல்லா மொறுமொறுப்பு தன்மை தரும். ஓகேவா? நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.